ஏய் பொண்டாட்டி, எழுந்துருடி. நம்ம பிள்ளை பசிக்கு அழுகுதடி, எந்திரிச்சு பால் குடுறி ப்ளீஸ் எந்திரடி. டாக்டர் என்னென்னவோ சொல்றாங்கடி, என்னால எதையும் ஏத்துக்க முடியாது. உனக்கு கோமா ஸ்டேஜ்னு சொல்றாங்க. சத்தியமா என்னால ஏத்துக்க முடியாது பொண்டாட்டி. நீ வந்துருடி, முழிச்சு பாருடி. எனக்காக எந்திரிக்க வேணாம் பொண்டாட்டி. நம்ம பிள்ளை என்னடி பாவம் செஞ்சது, அவனுக்காக முழிச்சு பாருடி, அவனுக்காக முழிச்சு பாருடி. நீ தானே பொண்டாட்டி எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டு உனக்கு பிடிச்ச மாதிரியே பிறந்திருக்காண்டி. எந்திரிச்ச ஒரு வாட்டி அவனை பாருடி, அவனை பாருடி. நீ கவலைப்படாத பொண்டாட்டி, உலகத்துல எந்த மூலைக்கு கூட்டிட்டு போயாச்சும் உன்னை நான் குணப்படுத்துவேண்டி, கண்டிப்பா குணப்படுத்துவேன். உன்னை குணப்படுத்த முடியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்கடி. நீ இப்படியேதான் லாஸ்ட் வரைக்கும் இருப்பேன்னு சொல்றாங்கடி. ஆனா நான் உன்னை விட மாட்டேன் பொண்டாட்டி. எந்த மூலைக்காச்சும் போய் நான் உன்னை கண்டிப்பா குணப்படுத்துவேண்டி, கண்டிப்பா குணப்படுத்துவேன்.
அழுகாதடா தம்பி, அழுகாத. கடவுள் ஏன்டா உனக்கு மட்டும் மாத்தி மாத்தி இப்படி சோதனை மேல சோதனையே கொடுத்துட்டு இருக்காரு? அம்மா நிவ்யா, அம்மா வந்திருக்கேன், கேக்குதாடா? எந்திரிடா, உன் மகனை பாருடா. எல்லாரும் கதறோம், உன் காதுல விழுகுதாடா. எந்திரிடா, அம்மாவை பாருடா.
நெஞ்சு வலிக்குதுடா, என் மகளை இப்படி பார்க்க என்னால முடியலடா மனோ. எந்திரிக்க சொல்லுடா, நம்ம எல்லாரையும் பார்க்க சொல்லுடா. அப்பா நீங்க அழுகாதீங்கப்பா, நிவ்யாவுக்கு ஒன்றும் ஆகாது, எந்திரிச்சிருவா. டேய் குட்டிமா, எல்லாரையும் பாருடா, உனக்கு பையன் பிறந்திருக்கான்டா, அவனை நிமிர்ந்து பாருடா. எங்க யாருக்காகவும் எந்திரிக்க வேணாம்டா, உன் பையனுக்காக எந்திரிடா, முளைச்சு பாருடா.
நிவ்யா, எந்திரி நிவ்யா. எல்லாரும் கூப்பிடுறோம்ல, உன் காதுல விழுகுதுல்ல? எந்திரி நிவ்யா. நிவ்யா, எந்திரிச்சு பாருடி, உனக்கு பையன் பிறந்திருக்காண்டி. உன் கண்ணனை பாருடி. உனக்கு எதுனா ஒண்ணா உன் புருஷன் தாங்க மாட்டான்னு சொன்னேன்லடி. எந்திரிச்சு பாருடி, அவனை எங்களால பார்க்க முடியலடி இப்படி. எந்திரிச்சு பாருடி, அவனுக்காக எந்திரிச்சு வாடி, எந்திரிச்சு வாடி. What nonsense is this? Patient எப்படி அடைச்சு நின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் வெளியில போங்க. அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கட்டும், மற்ற எல்லாரும் வெளியில போங்க ப்ளீஸ்.
Okay doctor. Doctor, என் தங்கச்சிக்கு
ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் வெளியில் போங்க, நான் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போ போங்க எல்லாரும். ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை சுற்றி இத்தனை பேர் இருக்கக்கூடாது. ஒரு ஒருத்தராக வந்து பாருங்கள்.
சரிங்க டாக்டர்.
மிஸ்டர் கண்ணன்.
சொல்லுங்க டாக்டர். டாக்டர், என் பொண்டாட்டி குணப்படுத்திடலாம்ல, அவளுக்கு ஒன்றும் இல்லைல்ல? டேய் கண்ணா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பொறுமையா கேளுடா.
ஆமாண்ணா, இந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க தெளிவாக கேளுங்கண்ணா.
சொல்லுங்க டாக்டர்.
மிஸ்டர் கண்ணன், சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உங்கள் ஒய்ஃப் தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் நிறையா பிளட் லாஸ் ஆகிருக்கு. அவங்க ஆல்ரெடி டிப்ரெஷனில் இருந்திருக்காங்க. ஸோ இது கோமா ஸ்டேஜ். சம்டைம்ஸ் கோமா ஸ்டேஜ்லேருந்து ஒரு சிக்ஸ் மந்த்லேயே ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. அவங்க மூளை நரம்பில் நல்லா அடிபட்டிருக்கு. அங்கங்கே பிளட்லாம் பிளாக் ஆகிருக்கு. அவங்களோட ஸ்டேஜ் ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. மேபி சிக்ஸ் மந்த்தில் முழிக்கலாம், இல்லை ரொம்ப வருஷம் கூட ஆகலாம், இல்லை கடைசி வரைக்கும் அவங்க இப்படியே இருக்கலாம். சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட அவங்க உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எந்த அசைவும் இருக்காது. அவங்க இப்படியே தான் இருப்பாங்க எப்பயும். நாங்கள் எங்கள் சைடில் எங்களால் என்ன எஃபெக்ட் போட முடியுமோ அது எல்லாமே போட்டாச்சு. ஆனால் உங்கள் ஒய்ஃப் ரெக்கவர் ஆக முடியாது. ஏன்னா அவங்க அடிபட்டு ஆஃப் அன் ஹவர் அந்த சுச்சுவேஷன்லேயே படுத்திருந்ததுனால பிளாக் ஆயிடுச்சு எல்லா பிளட்டும். மூளை நரம்பில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. ஏதோ ஷார்ப்பான ஒரு திங்ஸ் அவங்க மண்டையில் நல்லா குத்திருக்கு. அதனால தான் சொல்கிறோம் இது கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்னு. சிக்ஸ் மந்த் கழித்து உங்கள் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க, செக் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு என்னால் இதுதான் சொல்ல முடியும். இது வரைக்கும் அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க குழந்தை அழுகும் போதெல்லாம் பக்கத்தில் கொஞ்சம் நேரம் வைங்க. அந்த அழுக சத்தம் அவங்க காதுக்கு கேட்குதான்னு பார்ப்போம். சம்டைம்ஸ் சப்கான்ஷியஸ் மெமரியில் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஞாபகத்தை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பேசணும். அவங்க கூட வாழ்ந்தது, அவங்க கூட போன இடம் எல்லாத்தையும் பற்றி நீங்கள் அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்.
டாக்டர், இதுக்கு வேற வழியே இல்லையா? என் பொண்டாட்டி ரெக்கவர் ஆக வேற வழியே இல்லையா?
அதான் நான் டீட்டெயிலாக சொன்னேனே கண்ணன், அவங்களோட ஸ்டேஜ் கிரிட்டிக்கலாக இருக்குன்னு. சீக்கிரமாக ரெக்கவர் ஆகலாம், சம்டைம்ஸ் ரெக்கவர் ஆகாமலும் இப்படியே இருக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். அது மாதிரி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன். அது வரைக்கும் என்னென்ன இன்ஜெக்ஷன் போடணுன்னு நான் பவித்ரா கிட்டேயும் கார்த்திகிட்டையும் சொல்லிட்டு போகிறேன். அவங்க இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்க முடியாது, அதனால ட்ரிப்ஸ் மட்டும்தான் ஏறும். ஸோ கண்டினியூஸாக ட்ரிப்ஸ் ஏற்றிருங்க. ஏன்னா அவங்க உயிர் வாழ அந்த ட்ரிப்ஸ் மட்டும்தான். ஸோ கண்டினியூ ட்ரிப்ஸ் போட்டுருங்க. மற்ற விவரத்தெல்லாம் நீங்கள் கார்த்திகிட்டையும் பவித்ரா கிட்டையும் கேட்டுக்கோங்க. எதனா எமர்ஜென்சினா எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே?
டாக்டர், வேற ஏதாவது ஸ்பெஷலிஸ்ட் இருந்தா கேட்டு சொல்லுங்க டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், என் ஒய்ஃபை இப்படி பார்க்க என்னால் முடியல டாக்டர். Please doctor.
கண்டிப்பாக கண்ணன், எனக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருந்தால் சொல்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்த கேஸில் இவங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். மேபி உங்களுக்காக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுவும் உங்கள் திருப்திக்காக மட்டும்தான்.
Okay doctor.
கார்த்திக், நான் சொன்ன இன்ஜெக்ஷனை கரெக்டாக போட்டுருங்க.
Okay doctor.
சரி, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஆப்ரேஷன் இருக்கு. ஸோ நான் போகிறேன். எதனா எமர்ஜென்சினா கூப்பிடுங்க. Okay doctor.
டேய் மச்சான் கண்ணா, ஃபீல் பண்ணாதடா. நிவ்யாவை எப்படியும் காப்பாத்திடலாம். நிவ்யா உனக்கு மட்டும் ஃப்ரெண்ட் இல்லை, அவ எனக்கும் தான் ஃப்ரெண்டு. அவளை நான் காப்பாற்ற எப்படியாச்சும் முயற்சி பண்றேன். இல்லைன்னா நான் டாக்டருக்கு படிச்சதே வேஸ்ட்டு. நீ வேணா பாரு, அவ நார்மலாகி உன்கிட்ட வந்து பேசுவா. நானும் பவித்ராவும் எங்களால முடிஞ்சதை செஞ்சு உன் ஒய்ஃபை காப்பாத்துவோண்டா. நம்ம நிவ்யாவை காப்பாத்துவோண்டா. கவலைப்படாத, நீ கலங்காதடா. உன் மகனை நல்லபடியா பார்த்துக்கோ, அது மட்டும்தான் உன் பொறுப்பு. நிவ்யாவை குணப்படுத்துறது எங்க ரெண்டு பேரோட பொறுப்பு. நீ கவலைப்படாத, சரியா மச்சான்? ஃபீல் பண்ணாத. நிவ்யா சீக்கிரமா குணமாயிருவாளடா. என் பையனை பார்க்க வந்துருவாள. பழையபடி அவ என் கூட பேசுவாள மச்சான்.
கண்டிப்பா அண்ணா, கவலைப்படாதீங்க.
சரி வா பவி, போய் இன்ஜெக்ஷன் எடுத்து வந்து நிவ்யாக்கு போடுவோம்.
ம் சரி மாமா.
என்ன பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க? நீ முழிக்கவே மாட்டேன்னு சொல்றாங்கடி. என்னால தாங்க முடியல பொண்டாட்டி. ப்ளீஸ் டி, எந்திரடி எந்திரடி, நம்ம பிள்ளைய பாருடி. நிவ்யா நிவ்யா, நான் கூப்பிடுறது கேக்குதாடி? நீ கவலைப்படாத பொண்டாட்டி, நீ கவலைப்படாத. நீ கண்டிப்பா குணமாயிருவ. உன் புருஷன் தான் கண்டிப்பா உன்னை குணப்படுத்திடுவேண்டி. நீ முளைச்சு பார்த்ததும் நம்ம மகன் கனியை பார்த்து நீ கொஞ்சமா பாரு. அது நடக்கும், கண்டிப்பா அது நடக்கும். அது நடக்கும்டி, கண்டிப்பா நடக்கும். I love you பொண்டாட்டி, I love you, I love you பொண்டாட்டி. எந்திரிடி எந்திரிடி. கனிமா, எங்க இருக்க?
டாடி, நான் இங்க இருக்கேன், வாங்க.
விளையாண்டுட்டு இருக்கியாமா? இந்த வர. குட் பாய். அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாம நீங்களா விளையாண்டுட்டு இருக்கீங்களே. அதே மாதிரி குட் பாயா இந்த தோசையும் சாப்பிட்றணும், சரியாம்மா?
ஓகே டாடி, நீங்க அந்த தோசை பிளேட்டை இங்க வச்சுட்டு போங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பாவை சீட் பண்ணிட மாட்டேல, ஒழுங்கா சாப்பிட்டுருவேல?
சாப்பிட்டுருவேன் டாடி, நீங்க போங்க. இப்ப அம்மாவை க்ளீன் பண்ற டைம் ஆயிடுச்சுல, அம்மாவை க்ளீன் பண்ணுங்க.
என் கனிக்குட்டினா கனிக்குட்டி தான். சரி, குட் பாயா சாப்பிட்டு பிளேட்டை சிங்க்ல போட்டுருணும், சரியாம்மா? அதே மாதிரி சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணணும், சரியா? வாயில் தண்ணி ஊற்றி நல்லா கொப்பளிச்சிடணும், சரியாம்மா?
ஓகே டாடி, டெய்லி இதை தானே சொல்றீங்க, நான் செஞ்சிருவேன் daddy.
Okay, good boy.
ம், எம்மி எம்மி நெய் ரோஸ்ட் போட்டிருக்கீங்க டாடி.
என் கனிக்குட்டிக்கு நிறைய நெய் ஊற்றினா தானே தோசை பிடிக்கும், அதான் அப்பா அப்படி ஊற்றிருக்கேன். சரி, ஒன்றும் இல்லாமல் சாப்பிட்டு பிளேட்டை சிங்க்ல போட்டுரு, என்னம்மா?
Okay daddy.
டேடிக்கு எப்பயும் கொடுப்பீங்களே மாமூல், அது கொடுக்கலையே இன்னைக்கு.
ஆமா டாடி, மறந்தே போயிட்டேன். இதோ தரேன். I love you daddy.
I love யூடா கனிக்குட்டி.
சரி போங்க டாடி, அம்மாவை க்ளீன் பண்ணுங்க.
ம் சரிடா.
ஹாய், என் கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க, சரியா?
ம் எப்படி கண்ணு முழிச்சு எங்க எல்லாத்தையும் பார்ப்ப. என்னை விட நம்ம மகன் தாண்டி ரொம்ப பாவம். அம்மா எப்ப கண்ணு முழிப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காண்டி. நான் என்னுடைய பதில் சொல்லுவேன்? ப்ளீஸ் டி, நம்ம பிள்ளைக்காகவாது சீக்கிரமா முழிச்சிடுடி. I love you பொண்டாட்டி, I love you.
அம்மா, எப்பம்மா எந்திரிச்சு என்னைய பாப்ப? நான் இது வரைக்கும் உன் குரலை கேட்டதே இல்லைம்மா. எப்படிம்மா இருக்கும் உன் குரலை? நான் பேசுறது உனக்கு கேக்குதாம்மா? நீ அப்பா கிட்ட சொல்லுவியாமேம்மா, தம்பி பாப்பா தான் எனக்கு பிறக்கும்னு? உனக்கு பிடிச்ச மாதிரி நான் தம்பி பாப்பா தானே பிறந்திருக்கேன். அப்புறம் ஏம்மா என் கூட பேச மாட்டேங்கிற? எந்திரிம்மா, பேசுமா என் கூட. அம்மா ப்ளீஸ்மா, எந்திரிச்சு என் கூட பேசுமா.
கனிமா அழுகாத, அம்மா சீக்கிரமா எந்திரிச்சிருவா, சரியாம்மா? நீ டெய்லியும் அம்மா கிட்ட உட்காந்து இப்படிலாம் பேசுனேன்னா அம்மா சீக்கிரமா எந்திரிச்சிருவா.
சரி டாடி.
ஆண்டவா, என் பிள்ளைக்கு வந்த நிலைமை எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது. அவனோட தாய் உயிரோட இருக்கும்போது அவனால அவ கூட பேச முடியல. அவனுக்காகவாது என் பொண்டாட்டி சீக்கிரமா முழிக்கணும். கடவுளே, நீங்க தான் காப்பாத்தணும். இன்னும் எத்தனை நாளைக்கு என் பிள்ளைகிட்ட என்னென்னவோ சொல்லி சமாளிக்க முடியும்? அவனுக்கும் விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவா, நீங்க தான் இதை சரி பண்ணணும். என் பொண்டாட்டி இந்த நிலைமையில என்னால பார்க்கவே முடியல. இந்த மூணு வருஷத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அந்த டாக்டர் சொன்ன மாதிரி என் பொண்டாட்டி கடைசி வரைக்கும் இப்படி இருக்க போறாளா? நான் விட மாட்டேன். எப்பயும் என் பொண்டாட்டி இப்படியே இருக்க நான் விட மாட்டேன். நான் சீக்கிரமா சரி பண்ணுவேன், நான் சீக்கிரமா சரி பண்ணுவேன்.
அம்மா, அம்மா, நான் பேசுறது கேக்குதாம்மா? அம்மா, I love you மா. அப்பா கிட்ட I love you சொன்னா அப்பா I love you டூன்னு சொல்லுவாங்கம்மா. நீ சொல்லவே மாட்டேங்கிறம்மா. எப்பம்மா எனக்கு சொல்லுவ?
நிவ்யா, நான் மைதிலி வந்திருக்கேன்.
நிவ்யா எந்திரி நிவ்யா.
நிவ்யா, இனி அக்கா அக்கான்னு வாய் நிறைய கூப்பிடுவேல. எந்திரி நிவ்யா, உன்னை பார்க்க வந்திருக்கேன். எங்க பிள்ளைங்கெல்லாம் பாரு, உன் பையனை பாரு. எந்திரி நிவ்யா. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் இதே நிலைமையில இருந்தா என்ன அர்த்தம் நிவ்யா? எந்திரி நிவ்யா. டாக்டர், இதுக்கு வழியே இல்லையா? எப்பதான் அவ முழிப்பா?
இன்ஜெக்ஷன் கண்டினியூவாக போட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. என்னதான் செய்யறதுன்னு தெரியல. கண்ணனையும் சும்மா சொல்லக்கூடாது. அவனால முடிஞ்சதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான். அவனும் விடாம அவன் கூட பேசிட்டு தான் இருக்கான். ஆனா ஒரு அசைவும் இல்லை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நியூராலஜிஸ்ட் வந்து செக் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அவர் என்ன சொல்றாருன்னு. சரி, நான் இன்ஜெக்ஷன் போடணும், கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா?
சரிங்க டாக்டர்.
பவிமா, அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வா.
மாமா, இந்த இன்ஜெக்ஷன் போதும் மாமா. வேற ஏதாவது இன்ஜெக்ஷன் போடலாமான்னு நியூராலஜிஸ்ட்டை கேட்டுட்டு நம்ம போடலாம்.
ம் சரி பவி. கண்ணனை நினைச்சதா ரொம்ப பாவமா இருக்கு. அவன் மேல உயிரே வச்சிருந்தான். அதை விட பாவம் அவனோட பையன்தான். பிறந்ததுலேருந்து அவங்க அம்மா அரவணைப்பு இல்லாம வளர்ந்துட்டு இருக்கான்.
ஹாய்.
என்ன கார்த்தி, இன்ஜெக்ஷன் போட்டியா?
இல்லை கண்ணனா, நாங்கள் போடலை. வேற ஏதாவது இன்ஜெக்ஷன் போடலாமான்னு நியூராலஜிஸ்ட்டை கேட்டுட்டு நாங்கள் போடுறோம். ஏதாவது அட்வான்ஸாக இன்ஜெக்ஷன் வந்திருக்கான்னு கேட்டுட்டு போடுறோம்.
ம் சரிம்மா.
டாடி, நான் ஹாய் சொல்றேன், இந்த பாப்பா அவனையே பார்த்துட்டு இருக்கு.
மச்சான், இங்க என்ன பேச்சு ஓடிட்டு இருக்கு? அங்க ரெண்டு பேத்தையும் பாத்தியா?
உன் பேர் என்ன? என் பேரு பிரியா. உன் பேரு? என் பேரு நந்து, நந்தகுமார். உன் பேரு சூப்பரா இருக்கு. ஹாய் பாப்பா, என் ட்ரெஸ் பாத்தியா? டாடி, இந்த பொண்ணு என்கிட்ட பேச மாட்டேங்குது டாடி.
டேய் கண்ணா, நாளைக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சொல்லியிருக்கேன். அவர் வந்து செக் பண்ணுவார். செக் பண்ணிட்டு நீ வேக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். சரியா? ம் சரி மச்சான். மச்சான், எதுக்கும் ஃபீல் பண்ணாது, எல்லாம் சரியாயிரும்.
டாடி, என்கிட்ட இந்த பொண்ணு பேச மாட்டேங்கிறா.
இவன் ஒருத்தன் பேசுவாடா.
அண்ணா, ஏன் அந்த வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
உங்களுக்கு தெரியாதா மைதிலி? உங்களுக்கு தெரியாதா மைதிலி, நான் அங்கே வந்தேன்னா எங்கள் அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அதனால தான் அவங்களுக்கு தெரியாமல் நான் இங்கே இருக்கேன். அவங்க யார் கண்ணிலையும் நான் பற்றக்கூடாதுன்னா ஊருக்கு அவுட்டரில் நான் இருக்கேன். உங்களுக்கு மட்டும்தான் நான் இங்கே இருக்கிறது தெரியும். ப்ளீஸ் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க நான் இங்கே இருக்கேன்னு.
ஸ்வேதா கிட்ட கூட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அன்னைக்கு அவளும் சேர்ந்துக்கிட்டே நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறா. அப்புறம் எனக்கு கோவம் வராதா? எங்கள் அம்மா என்னடானா இவளை செத்த போனோன்னு சொல்கிறாங்க. மொத்தம் எல்லாருமே இனி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. என் பையனுக்காக நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா? கடைசி வரைக்கும் என் பொண்டாட்டி இப்படியே இருந்துருவாளாம், எந்திரிக்க மாட்டாளாம். எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்டாட்டி எந்திரிச்சிருவா, கண்டிப்பாக எந்திரிச்சிருவா. நீங்கள் வேணா பாருங்க.
சரி மச்சான், ஃபீல் பண்ணாத. கண்டிப்பா உன் நம்பிக்கை பலிக்கும். ஆமாண்டா மச்சான், கண்டிப்பா எந்திரிச்சிருவான் நிவ்யா. நாளைக்கு அந்த நியூரலஜிஸ்ட் வந்ததுக்கப்புறம் நல்லா டீட்டெயிலாக சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்க்கலாம். நல்லதாவே நினைப்போம், நல்லதே நடக்கும். ம் சரிடா மச்சான்.
அப்பா, இந்த பாப்பா எனக்கு ஹாய் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்றேன், நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. ஹாய் நந்து. பாப்பா உன் கூட டூ. போடா, நானும் உன் கூட டூ. நான் நந்து கூட தான் சேர்த்தி. என்ன நந்து?
சரிடா, நாளைக்கு ரெடியாக இருந்துக்கோ. நாளைக்கு வருவாங்க அந்த ஸ்பெஷலிஸ்ட், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரியா? நாங்கள் இப்போ எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறோம். இருங்கடா, சாப்பிட்டு போங்க. இல்லடா மச்சான், இன்னொரு நாள் பார்க்கலாம். ம் சரிடா.